ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. இன்றைக்கி வந்து ஒரு North Facing இல் உள்ள ஒரு பிளானை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபேஸிங்கோட டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு ஸ்கொயர் ஃபீட். ஃப்ளாட்டோட அகலம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அடிக்கு மூணு இன்ச்சு. ஃப்ளாட்டோட நீளம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு அடி. இந்த அளவில் இருக்கிற ஃப்ளாட் வந்து யாருன்னா வச்சுருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த பிளான் வந்து ரொம்ப வந்து சூட்டபுளாக இருக்கும். இது வந்து ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸோட பிளான். யாருக்குன்னா தேவை அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா டென் ஃபீட்க்கு டென் ஃபீட் வந்து போர்ட்டிகோ பிளான் பண்ணியிருக்கோம். போர்ட்டிகோ தாண்டின உடனே நமக்கு வந்து ஹாலோட ஏரியா வரும். ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் ஃபீட்க்கு த்ரீ இன்ச்சஸ்க்கு சிக்ஸ்டீன் ஃபீட் கொடுத்துருக்கோம். அதனால் பதினாலே காலுக்கு பதினாறு அடி நம்ம கொடுத்துருக்கோம். உள்ளே வந்து நம்ம ஸ்டைர் கேஸ் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டைர் கேஸ் வந்து ஒரு டூப்ளெக்ஸ் மாடல் மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டைர் கேஸுக்கு கீழவே வந்து நம்ம பாத்ரூம் கொடுத்துருக்கோம். பாத்ரூம் வந்து ஒரு காமன் பாத்ரூம். ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸ் இருக்குது அப்படின்னா அதில் கண்டிப்பாக வந்து காமன் பாத்ரூம் இருக்கணும். டாய்லெட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட்க்கு த்ரீ இன்ச்சஸ்க்கு சிக்ஸ் ஃபீட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து ஒரு பெட்ரூம் ஒன்று கொடுத்துருக்கோம். பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா டென் ஃபீட்க்கு ஃபைவ் இன்ச்சஸ்க்கு டென் ஃபீட் வந்து நம்ம பெட்ரூம் சைஸ் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து கிச்சனோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா டென் ஃபீட்க்கு சிக்ஸ்டீன் ஃபீட்க்கு சிக்ஸ் இன்ச்சஸ் கொடுத்துருக்கோம். வித் ப்ளஸ் வந்து பேக் டோரோட கொடுத்துருக்கோம். பேக் டோர் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா கம்பல்சரி வந்து கிச்சனுக்கு வந்து பேக் டோர் இருந்தால் வென்டிலேஷனும் நமக்கு ரொம்பவே நல்லா கிடைக்கும் கிச்சனுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம பில்டிங் சுற்றி நம்ம இடம் விட்டுருக்கோம் அப்படின்னா நம்ம பேக் சைடு போகிறதுக்கான ஒரு எக்ஸிட் டோராகவும் நமக்கு வந்து கிச்சன் கிச்சனில் ஒரு டோர் கொடுக்குறது ரொம்பவும் நல்லது. இன்னொரு பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா டென் ஃபீட்க்கு லெவன் ஃபீட் கொடுத்துருக்கோம். வித் அட்டாச் டாய்லெட்டோட கொடுத்துருக்கோம். அந்த டாய்லெட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட்க்கு செவன் ஃபீட் செவன் இன்ச்சஸ் கொடுத்துருக்கோம். அதுமாதிரி ஃபைவ் ஃபீட்க்கு எயிட் இன்ச்சஸ் வந்து வித் அட்டாச் டாய்லெட்டோட கொடுத்துருக்கோம். டாய்லெட்டுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து பூஜை ரூம் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி வந்து டாய்லெட்டுக்கு முன்னாடி பூஜை ரூம் வந்து விருப்பப்படுறவங்களுக்கு இந்த பிளான் சூட்டபிள். விருப்பம் இல்லாதவங்களுக்கு இந்த பிளானை வந்து நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். பூஜை ரூம் வந்து வேறு எங்கன்னா இந்த பிளானில் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இது ஓகேனா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை டாய்லெட்டுக்கும் பூஜை ரூமுக்கும் மிடில் வந்து ஒரு சின்ன கேப் மாதிரி கொடுத்தும் நீங்கள் வந்து இந்த பிளானை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜெயா பில்டர்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. Okay friends, thank you.